இறையேசுவில் அன்பானவர்களே, நம் ஆண்டவருடைய மாட்சிமிகு திருவருகைக்காக காத்திருக்கிற இந்த காலகட்டத்தில் திருச்சபையானவள் தனது எல்லா கடமைகளையும் கடவுளுடைய வார்த்தைகளை பின்பற்றி கடவுளை அன்பு செய்து, சகோதரர்களை அன்பு செய்து, தன்னாலான தான தர்மங்களை எல்லாம் செய்து கடவுளுக்கு உகந்தபடியாக வாழ்ந்து காட்டிவிட்டு இனி ஆண்டவரே நீர் வாரும் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று காத்திருக்கிற ஒரு காலம். திருச்சபை என்று சொல்லுகின்ற போது அன்பானவர்களே, நீங்களும் நானும் தான். நாம் ஒவ்வொருவரும் திருச்சபையினுடைய ஆராதனை முறை வழியாக கடந்து போகிற போது கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அவருடைய திருமுழுக்கு, அவருடைய பாடுகள், அவருடைய மரணம், அவருடைய உயிர்ப்பு, அவருடைய போதனைகள், அவர் அனுப்புகின்ற தூய ஆவியானவர், சீடருடைய போதனைகள், இவ்வாறாக நமது வாழ்க்கையை முழுவதுமாக கிறிஸ்துவுக்கு ஏற்புடையவர்களாக மாற்றியவர்களாக வாழ்ந்து கிறிஸ்து இரண்டாவது வரும்போது அவரை வரவேற்பதற்கு, அவரோடு இருப்பதற்கு நம்மை தயார்படுத்த வேண்டிய காலம் இந்த ஏலியா ஸ்லீவை மோசே காலம். இந்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் திருச்சபை தாய் சொல்லுகின்றாள். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 32 முதல் 44 வரை உள்ள இறை வார்த்தைகளை நமக்கு தந்து கொண்டு அவர் எப்போது வேண்டுமானாலும் வருவார். அவர் வருகின்ற நாளோ நேரமோ மானிட மகனுக்கு கூட தெரியாது, தந்தை ஒருவருக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஆகையால் தயாரிப்போடு இருங்கள். எந்த நேரத்தில் எது வரும் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் ஒரு சில காரியங்களை மட்டும் நமக்கு எடுத்துரைக்கிறார். போர்கள் மூழ்கின்ற போது, பிரச்சனைகள் வருகின்ற போது, கலகங்கள் ஏற்படுகின்ற போது, பொய் இறைவாக்கினர்கள் உருவாகிற போது, போலியாக போதிக்கிறவர்கள் உருவாகின்ற போது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் இதோ உங்களது வாசற்படியில் வந்துவிட்டார். அப்படி பார்க்கிற போது அன்பானவர்களை, நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் அனைத்தும் நம்மோடு சுட்டி காட்டுவது ஆண்டவர் வர இருக்கின்றார். ஆண்டவருடைய மாட்சிமிகு இரண்டாம் வருகையின் காலகட்டம் ஒருவேளை நம்முடையதாக இருக்குமோ, நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் தான் ஆண்டவர் வருவாரோ என்று கூட ஐயப்படுவதற்கு உண்டு. ஆனால் நம்பிக்கையாளர்களாகிய நாம் ஐயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் கடவுளுடைய கட்டளைகளை, அவருடைய கோட்பாடுகளை கடைபிடித்து வாழ்ந்து அன்பு செய்து பிறருக்கு தான தர்மங்கள் செய்து எல்லாரையும் நேசிக்கின்ற ஒரு மனதை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் அவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம். இனி செய்யவில்லை என்றால் இன்று அந்த ஒரு மாற்றத்திற்கான புதிய தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நேரம். ஏனெனில் நாம் காண்கின்றோம், ஆண்டவர் நம்மோடு சொல்லி தருகிறார், நீங்கள் தயாரிப்போடு இருங்கள். இவ்வுலகத்தினுடைய இன்பங்களை தேடி இனி ஓடாதீர்கள். இவ்வுலகத்தினுடைய இன்பங்கள் உங்களுக்கு கை கொடுக்காது. இவ்வுலகத்தினுடைய செல்வங்கள் உங்களுக்கு கை கொடுக்காது. இவ்வுலகத்தினுடைய பொருட்கள் உங்களுக்கு கை கொடுக்காது. ஆண்டவர் வருகிற போது நீ எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்தாய் என்று அல்ல ஆண்டவர் கேட்பது. நீ எவ்வளவு பணம் சம்பாதித்து வைத்தாய் என்று அல்ல ஆண்டவர் கேட்பது. நீ எந்த பதவியில் இருந்தாய் என்று அல்ல ஆண்டவர் உன்னிடம் கேட்பது. உனக்கு புகழ் இங்கு பூமியில் கிடைத்ததா என்று அல்ல ஆண்டவர் கேட்பது. மாறாக ஆண்டவர் கேட்கப் போகின்ற கேள்வி ஒன்று மட்டும்தான்.
நீ சின்னஞ்சிறிய சகோதரர் ஒருவனுக்கு எதையாவது செய்தாயா? மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரமும் 25ஆம் அதிகாரமும் ஆண்டவருடைய வருகையை பற்றியும் அதற்காக காத்திருப்பதை பற்றியும் இறுதி நேரத்தில் நடக்கப் போவற்றை பற்றியும் நமக்கு கற்றுத் தருகின்றன. குறிப்பாக 25ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். 31 முதல் இறை வார்த்தைகளை வாசிக்கின்ற போது நீதி தீர்ப்பை பற்றி ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். ஒரு ஆயன் தன் ஆடுகள் செம்மறி ஆடுகளும் கோலாடுகளுமாக இருப்பதை ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து வலப்புறம் இடப்புறம் நிறுத்துவது போல ஆண்டவர் வருகிற போது நல்லவர்களையும் தீயவர்களையும் வலப்புறமும் இடப்புறமாக திருப்பி நிறுத்துவார். பின்னர் வலப்புறம் இருக்கிற நல்லவர்களை பார்த்து சொல்லுவார், தந்தையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை வாருங்கள், ஏனெனில் நீங்கள் நான் தாகமாயிருந்தேன் குடிக்க தந்தீர்கள், ஆடையின்றி இருந்தேன் ஆடை அணிவித்தீர்கள், உணவின்றி இருந்தேன் உணவு தந்தீர்கள், சிறைச்சாலை இருந்தேன் என்னை தேடி வந்தீர்கள், ஆதரவற்றிருந்தேன் எனக்கு ஆதரவளித்தீர்கள், ஆகியால் நீங்கள் விண்ணரசை சொந்தமாக்குங்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் ஆண்டவரோடு கேட்பார்கள், நாங்கள் எப்போது இவையெல்லாம் செய்தோம்? போது ஆண்டவர் இதோ சொல்லுகிறார் 25ஆம் அதிகாரம் 40ஆம் இறை வார்த்தையில், சின்னஞ்சிறிய சகோதரர் ஒருவருக்கு நீங்கள் செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள், மீண்டும் நீங்கள் அவர்களுக்கு செய்யாத போதெல்லாம் எனக்கே செய்யவில்லை என்று சொல்லுகிற ஆண்டவர் அவர் வருகிற போது கேட்பது, பேயை ஓட்டினாயா, இறைவார்த்தையை பறைசாற்றினாயா, பரவச பேச்சு பேசினாயா, பல மொழிகளில் பேசினாயா? இது ஒன்றும் ஆண்டவர் கேட்கப் போவதில்லை. உன்னிடம் அன்பு இருந்ததா? உன் ஏழை எளியவரை நீ பார்த்து அவர்களுக்கு ஒரு ஆதரவு வார்த்தை சொன்னாயா? உன்னால் முடிந்த அளவுக்கு நீ தான தர்மம் செய்தாயா? இத்தகைய வார்த்தைகள் தான், இவைதான் நம்மை ஆண்டவர் வருகிற போது அவருக்கு முன்னால் நிற்பதற்கு நம்மை தகுதியுடையவராக்குகின்ற காரியம். பலரும் நினைத்துக் கொண்டிருப்பது பரவச பேச்சு பேசினால் போதும், பேய்களை ஓட்டினால் அவர்கள் விண்ணரசுக்குள் புகுவார்கள், அல்லது நோய்களை நீக்கினால் அவர்கள் விண்ணரசுக்குள் புகுவார்கள். இல்லவே இல்லை. அதைத்தான் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரத்தில் பவுலடியார் அழகாக எடுத்துரைப்பார். 1 முதல் 13 வரை உள்ள இறைவார்த்தை அந்த அதிகாரம் முழுவதுமாக அன்பை பற்றி தெளிவாக எடுத்துரைத்துக் கொண்டு, மானிடரின் மொழிகளில் பேசினாலோ, வானவர்களின் மொழிகளில் பேசினாலோ, பரவச பேச்சு பேசினாலோ, அற்புத செயல்கள் செய்வதனாலோ எனக்கு பயன் ஒன்றும் இல்லை, அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லை என்று பவுல் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆகையால் அன்பானவர்களே, இன்றைய நாளிலே திருச்சபை நம்மோடு கேட்பது, நீ இந்த உலகத்தினுடைய செல்வங்களை தேடி, உலகத்தினுடைய செல்வங்களை சேர்த்து வைத்து, உலகத்தினுடைய ஆடம்பரங்களை எல்லாம் உனக்காக சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவரை வரவேற்க நிற்கிறாய் என்றால் ஆண்டவருடைய பார்வை உன் மீது படாது. அதற்கு செல்வந்தருடைய லாசருடைய உவமை நமக்கு முன்னால் மிகவும் தெளிவாக இருக்கிறது. எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார், தெளிவுபடுத்தி இருக்கிறார். தோ செல்வந்தனை லாசரு, எல்லாம் இருந்தது செல்வந்தனிடம், ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, இரக்க குணம் இல்லை. அங்கு வழியருகில் கிடந்தவனை பார்ப்பதற்கான கண்கள் அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஒரு வார்த்தை ஆதரவு பேசுவதற்கு இல்லை. அவனுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுப்பதற்கு அவனால் முடியவில்லை. ஆகையால் அவருடைய கண்கள் அந்த செல்வந்தன் மீது படவில்லை. மாறாக ஏழையாக, நோயுற்றவனாக, காயப்பட்டவனாக, ஆதரவற்றவனாக வழியருகில் கிடந்தவன் மீது ஆண்டவருடைய பார்வைப்படுகிறது. நாளைய தினத்திலே அல்லது இன்று இரவே ஆண்டவர் நம்மை சந்திக்க வருகிறார் என்றால் ஆண்டவருடைய பார்வை என் மீது பட வேண்டுமானால் நான் அன்புடையவனாக, இரக்கமுடையவனாக, யாருக்காவது என்னால் முடிந்தவற்றை செய்தவனாக வாழ வேண்டும். ஆண்டவருக்காக காத்திருப்பவனாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்காக காத்திருப்பவர் நமது லட்சியம் ஆண்டவர் வரப்போகிறார் என்பதை முன்வைத்ததாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் இன்றைய நாள் திருமுகம் வாயிலாக பவுலடியார் சொல்லுகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 29 முதல் 35 வரை உள்ள இறை வார்த்தைகளை சொல்லுகிற போது, நீங்கள் எல்லாம் இருக்கிறவர்கள் ஒன்றும் இல்லாதவர் போல வாழுங்கள். இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லாத்தையும் இழந்து ஒன்றும் இல்லாதவர் போல வாழுங்கள். அப்போதுதான் நமது எதிர்நோக்கு ஆண்டவரை பற்றியதாக இருக்கும். எல்லாம் இருப்பவர்கள் எல்லாம் இழந்தவர்களைப் போல ஆண்டவர் வருகிற போது அவருக்கு முன்னால் நிற்பதற்கு தகுதியுடையவர்களாக மாறுகின்ற அருள் பெற வேண்டி ஆண்டவர் அழைக்கிறார். அதனால் தான் பவுலடியார் சொல்லுகிறார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 29ஆம் இறை வார்த்தையில், அன்பர்களே, இதோ காலம் நெருங்கிவிட்டது, ஆகையால் மனைவி உடையவர் மனைவி இல்லாதவர் போல வாழட்டும். அதனுடைய பொருள் மனைவியை இல்லாதவர் போல வாழ்வது அல்ல, மாறாக மனைவி உண்டு, மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமானால் மனைவியையோ பிள்ளைகளையோ அந்த குடும்பத்தை அதிகமாக நினைப்பதை தாண்டி கடவுளை அதிகமாக நினைக்க வேண்டும். கடவுளை லட்சியமாக கொண்டு வாழ வேண்டும். அதனால் தான் தொடர்ந்து வருகின்ற வார்த்தைகளில் பவுலடியார் வழியாக கடவுளுடைய ஆவியானவர் சொல்வார், கணவனை கொண்டிருப்பவள் கணவனை எப்படி மகிழ்ச்சிப்படுத்தலாம் என்பதை சிந்தித்து அவருடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் திருமணமாகாத கன்னிப்பெண் கடவுளை எப்படி அன்பு செய்யலாம், கடவுளை எப்படி ஆனந்தப்படுத்தலாம் என்பதை பற்றி அவள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். ஆகையால் பவுலடியார் நம்மோடு சொல்ல வருவது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் உங்களுக்கு உண்டு என்றாலும் அவற்றை தாண்டி கடவுள் மீது ஒரு பார்வை, கடவுளை பற்றிய ஒரு சிந்தனை அதிகமாக உங்களுக்குள் இருக்கட்டும். கடவுளுக்கு முன்னுரிமை கொடுத்து வாழுங்கள். அவருடைய கட்டளைகளில் முதன்மையானதும் இதுதான். ஆண்டவர் நம்மோடு சொன்னது, உன் முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்வாயாக. அவர்தான் முதலிடம், அதற்கு பின்னர் தான் குடும்பம், மனைவி, நான் என்ற எண்ணம் எல்லாமே. ஆகையால் கடவுளை லட்சியம் வைத்து வாழ்வதற்கு முயற்சிப்போம். கடவுள் வருகிற போது அவர் முன்னிலையில் நிற்பதற்கு தகுதியுடையவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.